வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசு கட்சி கொள்கையளவிலே இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற பேச்சுவார்த்தையை முடித்துள்ளதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அனுரவின் அரசில் பொருட்களின் விலைகள் மிக அதிகரித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன குற்றம் சாட்டியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்றுடன் நிறைவடைந்துள்ளது. காப்போத சாதாரண தர பரீட்சை நிலையம் ஒன்றில் மாணவர்களிடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. சட்ட ரீதியாக சேவையிலிருந்து விலகாத முப்படைகளைச் சேர்ந்த 1600க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பட்டலந்த சித்திரவதை புரிந்தவருக்கு தண்டனை வழங்கப்படுமா என்பதில் சந்தேகம் நிலவுவதாக SM Marikkar தெரிவித்துள்ளார். கெஹலியவின் வங்கிக் கணக்கை முடக்கிய உத்தரவை நீக்குமாறு விடுத்த கோரிக்கையை கொழும்பு மேல் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. தேசபந்து தென்னகோனை ஏப்ரல் 3ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் மீது எலன் மஸ்க் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார். போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டில் சீனாவில் 4 கனேடியர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். தமிழரசு கட்சி கொள்கை அளவிலே இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற பேச்சுவார்த்தையை முறித்துள்ளதாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
ஒரு தலைப்பட்சமாக எந்தவிதமான நியாயமும் இல்லாமல் கொள்கையளவிலே இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற பேச்சுவார்த்தையை தமிழரசு கட்சி முறித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்களை தாக்கல் செய்த பின்னர் யாழில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கு தமிழர் தாயக நிலப்பரப்பு முழுவதற்கும் தமிழ் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடிய அத்தனை சபைகளுக்கும் சைக்கிள் சின்னத்தில் தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரில் எங்களுடைய கூட்டணியை உருவாக்கியுள்ளோம். இந்த முயற்சி கொள்கை அடிப்படையில் எங்கள் மட்டத்திலே ஏற்பட்ட இணக்கப்பாடு காரணமாக முன்னெடுக்கப்படுகின்றது. எம்மை பொறுத்தவரையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய அரசியலை பலப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய தேவை தென்படுகின்றது. அந்த வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த நவம்பர் மாதத்திலிருந்து தமிழரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த பேச்சுவார்த்தைகளை தமிழரசு கட்சி ஒரு தலைப்பட்சமாக எந்தவித நியாயமும் இல்லாமல் கொள்கையளவிலே இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற பேச்சுவார்த்தையை முறியடித்தது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவரோடு நாங்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருந்தாலும் கூட அவருடைய அந்த கூட்டணி எங்களை தவிர்த்து தமிழ் தேசியத்திற்கு மாறாக செயற்பட்ட ஒரு சில தரப்புகளையும் சேர்த்து கூட்டணி முயற்சி ஒன்றை எடுக்க ஆரம்பித்தார்கள். அந்த பின்னணியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வரவு செலவு திட்டம் தொடர்பான வாக்கெடுப்புக்கு ஆதரவு வழங்கியது உள்ளிட்ட குறிப்பிட்ட சில காரணங்களால் தமிழ் தேசிய கட்சி அதிருப்தி அடைந்து கொள்கை வழியிலேயே எங்களோடு சேர்ந்து பயணிக்க விரும்பினார்கள்.
நாங்களும் அதனை விரும்பினோம். ஜனநாயக தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்களும் எங்களுடன் சேர்ந்து பயணிப்பதற்கு பேச்சுவார்த்தையில் ஈடுபட ஆரம்பித்தார்கள். அவர்களும் தற்போது ஒன்றாக பயணிக்க முடிவெடுத்திருக்கின்றார்கள். ஐங்கரநேசனுடைய தமிழ் தேசிய பசுமை இயக்கமும் எங்களுடன் இணைந்துள்ளார்கள். அதேபோன்று அருந்தவபாலன் தேர்தல் அரசியலில் இருந்து ஒதுங்கப் போவதாக அறிவித்திருந்தாலும் கூட அவரும் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னரான தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் ஒற்றுமையாக பயணிப்பதற்கு ஒரு முயற்சி ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் என்று விரும்பினார். அந்த வகையிலே எங்களுடைய இந்த முயற்சியோடு அவரும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற விருப்பத்தின் அடிப்படையில் நாங்கள் ஒரு கூட்டணியை ஆரம்பித்துள்ளோம். இந்த முயற்சி எதிர்காலத்தில் பலமடையும் என்ற நம்பிக்கையிலேயே நாங்கள் இருக்கின்றோம். கொள்கை அடிப்படையில் இந்த முயற்சியை நாங்கள் முன்கொண்டு செல்வோம். இந்த கூட்டு முயற்சியை நாங்கள் எடுத்த பொழுதும் ஆசனங்களுக்கோ எண்ணிக்கைகளுக்கோ அடிபட்டு செயற்பட்டதாக இல்லை. மாறாக எந்த அளவுக்கு இந்த பட்டியல் மக்கள் மட்டத்திலே நம்பிக்கையை ஏற்படுத்தலாமோ அந்த அடிப்படையிலேயே கொள்கையின் அடிப்படையில் உறுதியாக இருக்கக்கூடிய, நேர்மையாக அரசியலில் பயணிக்கக்கூடியவர்களான, செயற்பாட்டு ரீதியான மிக உறுதியான கடந்த காலங்களில் செயற்பாடுகள் ஊடாக அர்ப்பணிப்பை உறுதிப்படுத்தி இருக்கின்றவர்களை சேர்த்துக் கொள்கின்ற நோக்கத்தோடு பெரும்பான்மையான விட்டுக் கொடுப்போடும் இந்த பட்டியலை தயாரித்திருக்கின்றோம். இந்த பட்டியல் விவரங்கள் வெளிவரும் போது அனைவரும் இதனை ஏற்றுக்கொள்வார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய கொள்கையினை காப்பாற்றுவதற்கான முயற்சியை நாம் மேற்கொண்டும் பல்வேறு ஏற்றுக்கொள்ள முடியாத காரணங்களுக்காக தமிழரசு கட்சி அந்த முயற்சியிலிருந்து விலகியது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் எங்களை விட்டு தமிழ் தேசியத்திற்குள் ஏற்க முடியாத தரப்புகளுடன் இணைந்து பயணிக்க ஆரம்பித்தனர். இந்த தரப்புகள் முழுக்க முழுக்க தேர்தல் அரசியலோடு மட்டும் தங்களுடைய நலன்களையும் தங்களுடைய அமைப்புகளின் நிலைமைகளை மட்டும் சிந்திக்கின்றதையே பார்க்க முடிகின்றது. எதிர்காலத்திலாவது அவர்கள் திருந்தி கொள்கையின் அடிப்படையில் நேர்மையான பாதையை நிர்பந்திக்க வைப்பதற்கு சைக்கிள் சின்னத்தில் போட்டி போடுகின்ற கொள்கையில் உறுதியாக செயற்படக்கூடிய, அதே நேரம் மற்ற விடயங்களில் விட்டுக் கொடுப்புகளை செய்ய தயாராக இருக்கக்கூடிய, ஆசனம் மற்றும் பதவிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் கொள்கையில் உறுதியாக பயணிக்கக்கூடிய எம்மை பலப்படுத்துவது காலத்தின் கட்டாயம் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
அதே போன்று வடகிழக்கு தமிழர் தாயக நிலப்பரப்பு முழுவதற்கும் இருக்கக்கூடிய தமிழ் பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடிய அத்தனை சபைகளுக்கும் சைக்கிள் சின்னத்திலே தமிழ் தேசிய பேரவை என்ற பேரிலே எங்களுடைய கூட்டு முயற்சி பட்டியல்களை வந்து தாக்கல் செய்ய முயற்சி எடுத்திருக்கின்றோம். அத்தனை சபைகளுக்கும் நாளைக்கு 12 மணிக்குள் எங்களுடைய வேட்பு மனுக்களை வந்து நாங்கள் சமர்ப்பிப்போம். இந்த முயற்சி உண்மையிலே ஒரு கொள்கையின் அடிப்படையிலே எங்கள் மட்டத்திலே ஏற்பட்ட ஒரு இணக்கப்பாட்டின் காரணமாக முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு முயற்சி. எம்மை பொறுத்தவரையிலே கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய அரசியலை பலப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாய தேவை தென்படுகின்றது. அந்த வகையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கடந்த கிட்டத்தட்ட நவம்பர் மாதத்தில் இருந்து நாங்கள் விசேஷமாக தமிழரசு கட்சியோடையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடையும் வந்து நாங்கள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருந்தோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த பேச்சுவார்த்தைகளை தமிழ் அரசு கட்சி ஒருதலைபட்சமாக எந்த விதமான நியாயமும் இல்லாமல் அந்த பேச்சுவார்த்தைகளை கொள்கை அளவிலே ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்துகின்ற நோக்கோத்து நடைபெற்ற அந்த பேச்சுவார்த்தைகளை முறித்தது. அத்தோடு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய தலைவரோடு நாங்கள் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருந்தாலும் கூட அவருடைய அந்த கூட்டம் எங்களை தவிர்ந்த வேறு தரப்புகளை, அதாவது தமிழ் தேசியத்துக்கு மாறாக செயற்பட்ட ஒரு சில தரப்புகளையும் சேர்த்து ஒரு முயற்சி ஒன்றை எடுக்க வழிகிட்ட அந்த பின்னணியில வந்து தமிழ் தேசிய கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஓடு வரவு செலவு திட்டத்திலே தங்களுடைய ஆதரவை வழங்கினதாக அந்த வாக்கெடுப்பு நடைபெற்றதுக்கு பிற்பாடும் வேறு வேறு ஒரு சில காரணங்களுக்காக அவர்களும் அதிருப்தி அடைந்து ஒரு கொள்கை வழியிலே வந்து எங்களோடு சேர்ந்து பயணிக்கிறதுக்கு நாங்களும் விரும்பினோம். அவர்களும் அந்த இடத்துல வந்து விரும்பின பட்சத்திலே வந்து அவர்களும் இன்றைக்கு எங்களோடு இணங்கியிருக்கிறார்கள். ஜனநாயக தமிழரசு கட்சியுடைய உறுப்பினர்களும் வந்து எங்களுடன் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு சற்று காலங்களுக்கு முன்னரே வந்து நாங்கள் பேச்சுவார்த்தையிலே ஈடுபட ஆரம்பித்திருந்தோம். அந்த வகையிலே அவர்களும் ஒன்றாக பயணிக்கிறதுக்கு முடிவெடுத்திருந்தார்கள். அதே போன்று திரு அருந்தவபாலன் அவர்கள் தேர்தல் அரசியலில் இருந்து சற்று ஒதுங்குவதாக அறிவித்திருந்தாலும் கூட அவரும் இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய நிலப்பாட்டை நேர்மையாக பயணிக்கிறதுக்கு ஒரு முயற்சி ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் என்றும் அந்த வகையிலே எங்களுடைய இந்த முயற்சிகளோடு அவரும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தின் அடிப்படையிலே நாங்கள் ஒரு கூட்டு முயற்சி ஒன்றை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த முயற்சி எதிர்காலத்திலே வந்து பலமடையும் என்ற நம்பிக்கையிலே நாங்கள் இறங்கியிருக்கின்றோம்.
அனுரவின் அரசில் பொருட்களின் விலைகள் மிக அதிகரித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன குற்றம் சாட்டியுள்ளார்.
அத்தியாவசிய பொருட்களுக்கு வரி விதிக்கக் கூடாது என்ற அனுரவின் அரசில்தான் பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே ரோஹித அபேகுணவர்த்தன இவ்வாறு கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில், ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க கட்சியில் இருக்கும்போது பால்மா பிள்ளைகளுக்கு மிகவும் முக்கியமானது. பால்மா விலையை குறைக்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்களுக்கு வரி விதிக்கக்கூடாது. அரசாங்கம் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளது. அரிசியின் விலை பன்மடங்கு அதிகரிக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கை செலவுகள் அதிகரிப்பால் தான் வீதிக்கு இறங்கி போராடினார்கள். எமது அரசாங்கத்தை வீழ்த்தி தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தினை கொண்டு வந்துள்ளார்கள்.
யார் ஆட்சியில் இருப்பது என்று மக்கள் சிந்தித்து பார்ப்பதில்லை. தான் சிறந்த முறையில் வாழ வேண்டும் என்றே மக்கள் கருதுவார்கள். ஆகவே மக்கள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்த வேண்டும். வேலையில்லா பட்டதாரிகளில் பெரும்பாலானோர் இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்தனர். ஆகவே தேர்தல் காலத்தில் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு அமைவாக தொழில் வாய்ப்புகளை வழங்குங்கள். பட்டதாரிகளின் போராட்டத்தை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதை அரசாங்கம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்றுடன் நிறைவடைந்துள்ளது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்துள்ளது. அதன்படி ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் அவற்றை முன்வைப்பதற்கு 1.5 மணி நேரம் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதற்கமைய இன்று பிற்பகல் 1:30 மணியுடன் ஆட்சேபனைகளை முன்வைக்கும் நேரமும் நிறைவடைந்துள்ளது. நடைபெற இருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவடைகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இன்று நண்பகல் 12 மணிக்கு பின்னர் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை கடந்த 17ஆம் நாள் ஆரம்பமானது. இந்த நிலையில் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் தேர்தலுக்கான நாள் அறிவிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 3ஆம் நாள் ஆரம்பமான உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கையும் நேற்றுடன் நிறைவடைந்துள்ளது. அத்துடன் பூநகரி, மன்னார் மற்றும் தெஹியத்தகண்டிய ஆகிய 3 பிரதேச சபைகளுக்கான வேட்பு மனுக்கள் எதிர்வரும் 24ஆம் நாள் முதல் 27ஆம் நாள் நண்பகல் 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காப்போது சாதாரண தர பரீட்சை நிலையம் ஒன்றில் மாணவர்களிடையே கைகலப்பு ஏற்பட்டுள்ளது.
யாழில் காப்போத்த சாதாரண தர பரீட்சை நிலையம் ஒன்றில் மாணவர்களிடையே முறுகல் நிலை காரணமாக கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று காலை 7:30 மணியளவில் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைக்கப்பட்டுள்ள காப்போத்த சாதாரண தர பரீட்சை நிலையம் ஒன்று இரு பாடசாலைகளின் பரீட்சை நிலையமாக அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த பரீட்சை நிலையத்தில் நேற்று காலை 7:30 மணியளவில் இரு பாடசாலை மாணவர்களிடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. முறுகல் கைகலப்பாக மாறியிருந்த நிலையில் பரீட்சை நிலைய கண்காணிப்பாளர்களால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் முதலாம் பகுதி வினாத்தாள் நேரம் முடிவடைந்த நிலையில் நண்பகல் 11:15 மணியளவில் வெளியிலிருந்து ஒரு தரப்பு பரீட்சை நிலைய வளாகத்தினுள் அத்துமீறி நுழைந்து ஒரு தரப்பு மாணவர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனையடுத்து பரீட்சை நிலைய மேற்பார்வையாளரினால் மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல் நிலையத்திற்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சம்பவம் தொடர்பில் ஆராய்ந்து கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளனர். தொடர்ந்து பரீட்சை நிலைய மேற்பார்வையாளரினால் எழுத்து மூலமாக பரீட்சை நிறைவு பெறும் வரையான காலம் வரை ஸ்ரீலங்கா காவல்துறை பாதுகாப்பு வழங்குமாறு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பாதுகாப்பு வழங்குமாறு கோரி முறைப்பாடொன்றை மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல் நிலையத்திற்கு வழங்கியுள்ளார். இதனை அடுத்து பரீட்சை நிறைவடையும் வரை நடமாடும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பாதுகாப்பினை வழங்க முன்வந்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர்.
சட்ட ரீதியாக சேவையிலிருந்து விலகாத முப்படைகளைச் சேர்ந்த 1600க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சட்ட ரீதியாக சேவையில் இருந்து விலகாத முப்படைகளைச் சேர்ந்த 1600க்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தவின் உத்தரவின் பேரில் இடம்பெற்றுள்ளது. சட்டபூர்வமாக பதவி விலகாது பணியிலிருந்து தப்பிச் சென்ற முப்படை உறுப்பினர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் கடந்த பிப்ரவரி மாதம் 22ஆம் நாள் தொடங்கப்பட்டன. அதன்படி நேற்று வரை பணியிலிருந்து தப்பிச் சென்ற 1604 முப்படை உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்படையினரால் முன்னெடுக்கப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் 1444 பேரும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கைகளில் 160 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்களில் 1394 இராணுவ வீரர்கள் அடங்குவதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்டவர்களில் 138 விமானப்படை வீரர்களும் 72 கடற்படை வீரர்களும் அடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.
பட்டலந்த சித்திரவதை புரிந்தவருக்கு தண்டனை வழங்கப்படுமா என்பதில் சந்தேகம் நிலவுவதாக SM Marikkar தெரிவித்துள்ளார்.
பட்டலந்த சித்திரவதை புரிந்தவருக்கு தண்டனை வழங்கப்படுமா என்பதில் சந்தேகம் நிலவுவதாகவும், ஏனெனில் சிறந்த ஒப்பந்தம் ஒன்று இதற்குள் உள்ளது எனவும் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் SM Marikkar தெரிவித்துள்ளார். பட்டலந்த தொடர்பில் நாடாளுமன்றில் மேலும் கருத்து தெரிவித்த மரிக்கார், 1998 ஆணைக்குழு அறிக்கை வந்தது. அதன் பின்னர் 2004 சந்திரிகாவுடன் இணைந்து அரசாங்கம் அமைத்தனர். அத்துடன் மஹிந்த ராஜபக்ஷவுடன் 2005 உடன்படிக்கை செய்தனர். அப்போதும் அதற்கான கோரிக்கை முன்வைக்கப்படவில்லை. 2010 ஜனாதிபதி தேர்தலில் பொன்சேகாவுக்கு ஆதரவளித்த போதிலும் 2015 நல்லாட்சி அரசாங்கத்தின் போது திருட்டுத்தனமாகவேனும் அது பற்றி கூறவில்லை. 25 வருடங்களாக இருட்டறையில் இருந்த அறிக்கையை வெளியில் எடுப்பதற்கு அல் ஜசீராவில் தகவல் வெளியான பின்னரே தற்போது அறிக்கையை சபையில் சமர்ப்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். இனியாவது 1988, 89களில் நடந்த சகல கொலைகள் தொடர்பிலும் மீள முழுமையான விசாரணை நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவாகி எதிர்வரும் வெள்ளிக்கிழமையுடன் 6 மாதங்கள் நிறைவடைகின்றன. தேர்தல் மேடைகளிலும் அதற்கு முன்னர் உணவு, கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றுக்கான வரிகளை முதலாவது வரவு செலவு திட்டத்திலேயே இல்லாமல் செய்வோம் என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் அதனை இன்னும் செய்யவில்லை. அவருக்கு வாக்களித்த பெண்கள் யூடியூப், டிக்டாக் பார்த்து 76 வருடங்களாக ஊழல் மோசடிகளாலேயே வரிகள் அதிகரித்துள்ளன. அந்த ஊழல்கள் குறைந்தால் வரி குறையும், வரி குறைந்தால் பொருட்களின் விலை குறையும் என்று கூறிக்கொண்டு தமது கணவர் கூறுவதையும் கண்டு கொள்ளாது அனுரகுமாரவுக்கு வாக்களித்தனர். ஆனால் 6 மாதங்கள் இன்னும் பொருட்களின் விலைகளும் குறையவில்லை, வருமானமும் அதிகரிக்கவில்லை. இப்போது அந்த பெண்கள் தமது கணவர்களுக்கு முகம் கொடுக்க முடியுமோ தெரியவில்லை. இதனால் இந்த விடயம் தொடர்பில் அவதானம் செலுத்தி நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றோம். அத்துடன் நீங்கள் பட்டலந்த தொடர்பில் தேடும் போது நாடு பூராகவும் பிரேமகீர்த்தி, ஸ்டான்லி விஜேசுந்தர, விஜயகுமாரதுங்க, கொட்டிகாவத்த சத்தாதிஸ்ஸ தேரர் கொல்லப்பட்டமை, ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர்கள், இராணுவத்தினர், அவர்களின் குடும்பத்தினர் ஆகியோர் கொல்லப்பட்டமை தொடர்பிலும் தேட வேண்டும். பட்டலந்த வதைக்காரருக்கு தண்டனை கொடுக்கும் நடவடிக்கையுடன் இவை தொடர்பிலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எஸ்.எம். மரிக்கார் தெரிவித்துள்ளார்.
கெஹலியவின் வங்கிக் கணக்கை முடக்கிய உத்தரவை நீக்குமாறு விடுத்த கோரிக்கையை கொழும்பு மேல் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவின் நாடாளுமன்ற கிளையிலுள்ள வங்கிக் கணக்கை முடக்கிய உத்தரவை நீக்குமாறு அவரது சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கையை கொழும்பு மேல் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. குறித்த தீர்ப்பு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டபெந்திகேவினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு சொந்தமான பல வங்கிக் கணக்குகள் மற்றும் காப்பீட்டு ஒப்பந்தங்களை முடக்கி வைப்பதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் சமீபத்தில் தடை உத்தரவை பிறப்பித்திருந்தது. இருப்பினும் கெஹலிய ரம்புக்வெல்லவின் ஓய்வூதியம் மற்றும் அவரது வீட்டுக்கு தீ வைக்கப்பட்டதில் ஏற்பட்ட சேதத்திற்கு பெறப்பட்ட 9.59 பில்லியனுக்கும் அதிகமான இழப்பீட்டுத் தொகை வைப்பு செய்யப்பட்டுள்ள நாடாளுமன்ற கிளை வங்கிக் கணக்கும் நீதிமன்ற உத்தரவின் கீழ் முடக்கப்பட்டுள்ளன. எனவே குறித்த வங்கிக் கணக்கின் மீதான முடக்கத்தை நீக்க உத்தரவு பிறப்பிக்குமாறு அவரது சட்டத்தரணிகள் சமீபத்தில் கோரியிருந்தனர். மேற்படி கோரிக்கை தொடர்பான முடிவை அறிவித்த மேல் நீதிமன்ற நீதிபதி தொடர்புடைய இந்த கோரிக்கை நிராகரிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார்.
தேசபந்து தென்னகோனை ஏப்ரல் 3ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை ஏப்ரல் 3ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு வெலிகம பகுதியில் உள்ள விடுதியொன்றுக்கு அருகில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக தேசபந்து தென்னகோனை கைது செய்யுமாறு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் 20 நாட்கள் தலைமறைவாக இருந்த பின்னர் தேசபந்து தென்னகோன் நேற்றைய நாள் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். சந்தேக நபரான தேசபந்து தென்னகோனை இன்று வரை விளக்கமறியலில் வைக்க மாத்தறை நீதவான் நேற்று உத்தரவிட்டார். இந்நிலையில் மீண்டும் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போது விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் மீது எலான் மஸ்க் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார்.
ஸ்பேஸ் எக்ஸ் தலைமை நிர்வாக அதிகாரி எலன் மஸ்க் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் மீது குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் விண்வெளியில் சிக்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரை பூமிக்கு அழைத்து வருவது தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகத்திடம் கோரிக்கை வைத்த நிலையில் அரசியல் காரணங்களுக்காக அது நிராகரிக்கப்பட்டது என எலன் மஸ்க் தெரிவித்துள்ளார். கடந்த 9 மாதங்களாக சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கியிருந்த விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு திரும்பினர். இது தொடர்பாக எலன் மஸ்க் தெரிவிக்கையில், விண்வெளி வீரர்களை பூமிக்கு பத்திரமாக அழைத்து வந்த ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் நாசா குழுவினருக்கு பாராட்டுக்கள் என தெரிவித்துள்ளார். அத்தோடு இந்த திட்டத்திற்கு முன்னுரிமை அளித்த டிரம்பிற்கு நன்றி எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் சில மாதங்களுக்கு முன்னரே ஸ்பேஸ் எக்ஸ் மூலம் வீரர்களை அழைத்து வந்திருப்போம். ஆனால் இந்த கோரிக்கையை ஜோ பைடன் நிர்வாகத்திடம் முன்வைத்த நிலையில் அரசியல் காரணங்களுக்காக அது நிராகரிக்கப்பட்டதாக எலன் மஸ்க் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டில் சீனாவில் 4 கனேடியர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டு தொடக்கத்தில் போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டில் சீனாவில் 4 கனேடியர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக கனேடிய அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இவர்கள் அனைவரும் இரட்டை குடியுரிமை கொண்டவர்கள் என்றும் மேலும் அவர்களது குடும்பத்தினரின் வேண்டுகோளின் பேரில் அவர்களின் அடையாளங்கள் மறைக்கப்பட்டுள்ளன என்றும் கனடாவின் வெளியுறவு அமைச்சர் மெலானி ஜோலி தெரிவித்துள்ளார். இந்த கொலைகளை மீள முடியாதவை மற்றும் அடிப்படை மனித உரிமைக்கு முரணானவை என்று அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். சீனா இரட்டை குடியுரிமையை அங்கீகரிக்கவில்லை மற்றும் போதைப்பொருள் குற்றங்களுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை எடுக்கின்றது. பல மாதங்களாக வழக்குகளை மிக நெருக்கமாக கண்காணித்து வருவதாகவும் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உட்பட பிற அதிகாரிகளுடன் சேர்ந்து மரண தண்டனைகளை நிறுத்த முயற்சித்ததாகவும் ஜோலி தெரிவித்துள்ளார். கனடா இந்த நபர்களுக்கு மூத்த மட்டங்களில் கருணை காட்ட வேண்டும் என்று பலமுறை கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் எல்லா இடங்களிலும் மரண தண்டனையை பயன்படுத்துவதற்கு எதிராக கனடா உறுதியாக உள்ளது என ஜோலி தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் ஊழல் மற்றும் உளவு பார்த்தல் உள்ளிட்ட கடுமையான குற்றங்களுக்கு சீனா மரண தண்டனை விதிக்கின்றது. மரண தண்டனைகளின் எண்ணிக்கை ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தாலும் உலகிலேயே அதிக மரண தண்டனை விகிதங்களை கொண்ட நாடுகளில் சீனாவும் ஒன்று என மனித உரிமைகள் குழுக்கள் நம்புகின்றன எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் கனடாவில் உள்ள சீன தூதரகத்தின் செய்தி தொடர்பாளர் கனேடிய குடிமக்களின் குற்றங்களுக்கான சான்றுகள் உறுதியானவை என்று கூறியதாகவும் கனடா பொறுப்பற்ற கருத்துக்களை வெளியிடுவதை நிறுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் சம்பந்தப்பட்ட கனேடிய குடிமக்களின் உரிமைகள் மற்றும் நலன்களை சீனா முழுமையாக உத்தரவாதம் செய்துள்ளது என்றும் சீனாவின் நீதித்துறை இறையாண்மையை மதிக்க கனேடிய அரசாங்கத்தை வலியுறுத்தியது எனவும் சீன தூதரக செய்தி தொடர்பாளர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.